அடுத்ததாக தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. மாணவ மாணவிகளுக்கு தையல் பயிற்சி அளிப்பதற்காக தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. தலைமை ஆசிரியர் ஆண்டாள் அவர்களை தையல் இயந்திரம் பெற அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அரும்பாக்கம் சென்னை உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஆண்டாள் அவர்களுக்கு தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக ஜெனீஸ் பிரிட்டிமா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். திருவான்மியூர் சென்னை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெனீஸ் பிரிட்டிமா அவர்களுக்கு தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேம்பாடு மற்றும் மக்கள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையாளர் திரு ஜே குமரகுருபரன் IAS அவர்களை நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதியில் ரூபாய் 1893 கோடி மதிப்பில் முடிவுற்ற 28 திட்டப்பணிகளை பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தும், 87 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தும், 58 புதிய வாகனங்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தும், சென்னை பள்ளி மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த நலத்திட்ட உதவிகளையும் மற்றும் கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளையும் வழங்கி இவ்விழாவினை சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பித்த மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை உரித்தாக்குகிறேன். இவ்விழாவிற்கு முன்னிலை வகித்த மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய மத்திய சென்னை, வட சென்னை, தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய மாநிலங்களவை உறுப்பினர் அவர்களுக்கும், இவ்விழாவில் பங்கேற்று சிறப்பித்த நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், மதிப்பிற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், நிலைக்குழு தலைவர்கள், மண்டல குழு தலைவர்கள், நியமனக்குழு உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், அனைத்து அலுவலர்கள், மதிப்பிற்குரிய அனைத்து செய்தியாளர்கள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் மாநகராட்சியின் சார்பில் நன்றியினை உரித்தாக்குகிறேன். நன்றி, வணக்கம்.
நாட்டுப்பண்பாடு பெருநகர சென்னை மாநகராட்சி பள்ளி ஆசிரியர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।